ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு 200 கிராம், துவரம் பருப்பு 100 கிராம், இரண்டையும் சேர்த்து மிக்சிங் பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். புளியை இந்த மாதிரி சின்ன பால் சைஸில் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் 4 மிளகாய் வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இது கூட ஊற வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு போட்டு அதையும் ரொம்ப மைய அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். உருண்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை பவுலுக்கு மாற்றிடலாம். மீதி உள்ள பருப்பையும் போட்டு அதையும் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே மல்லி இலை போட்டுக்கலாம். ஒரு கரண்டி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போட்டு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் ஆகும்படி நல்லா கையாலே மசிச்சு விட்டுக்கலாம். உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் மாவை எடுத்து உருண்டையை பிடிச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிக்கக்கூடாது. லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிடிச்சாலே போதும். நல்லா இந்த ஷேப்பில் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். உருண்டை ரெடி ஆயிடுச்சு. உருண்டை குழம்பு ரெடி பண்ண அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சோடனே எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதில் கடுகு உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
லைட்டாக வதங்கினாலே போதும். 3 தக்காளி பழம் 3 இந்த மாதிரி ஷேப்பில் நறுக்கி இது கூட சேர்த்துடலாம். தக்காளி மசிய உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக தக்காளி மசிஞ்சு வந்துடும். நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூடவே இப்போ 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டு லைட்டாக ஒரு வதக்கி வதக்கி விட்டுடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டு நல்லா குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்ச புளியை இது கூட சேர்த்துடலாம். நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். இது கொதி வரட்டும். அது கூடவே 2 பத்து தேங்காவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து அதையும் நல்லா லைட்டாக கிளறி விட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறம் உருட்டி வச்ச பருப்பு உருண்டையை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். உருண்டையை போட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணணும். உருண்டை வெந்து மேலே வரும்பொழுது மீதி உள்ள உருண்டையை திருப்பி ஒவ்வொன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். உருண்டை மேலே எலும்பி வந்துருச்சு. இந்த பதத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உருண்டை எவ்வளோ உடையாமல் குழம்பு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுவையான சூப்பரான paruppuurundaikulambu ready. சாதத்தில் பருப்பு உருண்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும் பருப்பு உருண்டை குழம்பு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.